இறையாட்சி வணக்கம். தீமையை வணங்கும் தீமையாட்சி நல்லதில்லை. தீமையை வணங்கும் தீமையாட்சி நல்லதில்லை. மனம் மாறு என்ற தலைப்பிலே இறையாட்சியை நோக்கி மனம் மாறுவது மிகவும் முக்கியமானது என்பதை வலியுறுத்தும் தவக்கால தியானத்திலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஈடுபட்டு வருகிறோம். இன்றைய நாளிலே தீமையை வணங்கும் தீமையாட்சி நல்லதில்லை என்பதை பற்றி ஆழமாக பார்க்க இருக்கிறோம். லூக்கா நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம் தொடக்கம் எட்டாவது வசனம் மட்டும் உள்ள பகுதி எங்களுக்கு தரும் மிகவும் முக்கியமான விடயம், நாங்கள் தீமையை வணங்குவதாலே எங்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. பின்பு அலகை அவரை அழைத்துச் சென்று உலகத்தின் அரசுகள் அனைத்தையும் ஒரு நொடிப்பொழுதில் அவருக்கு காட்டி அவரிடம், இவற்றின் மேல் முழு அதிகாரத்தையும் இவற்றின் மேன்மையையும் உமக்கு கொடுப்பேன். இவை யாவும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. நான் விரும்பியவருக்கு இவற்றை கொடுப்பேன். நீர் என்னை வணங்கினால் அனைத்தும் உம்முடையவையாகும் என்றது. இயேசு அதனிடம் மறுமொழியாக, கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக என்று மறைநூலில் எழுதியுள்ளது என்றார். உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக. இன்றைய உலகத்திலே தீமையுடைய ஆட்சி அதிகரித்து கொண்டு செல்லுகின்றது. தீமையை வணங்குவதால் நாங்கள் நன்றாக வாழலாம் என்று சிலர் நினைக்கிறார்கள். அதற்காக அவர்கள் தீமைக்கு துணை போகிறார்கள். ஆனால் தீமை ஆட்சி ஒருபோதும் நன்மை தராது என்பதை நாங்கள் புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். முக்கியமாக பலம், புகழ் என்பவை எங்களுக்கு வேண்டும் என்று நாங்கள் நினைத்தால் அதற்காக நாங்கள் தீமையை வணங்குவதாலே அதை பெற்றுவிடலாம் என்று நினைப்பது முட்டாள்தனமானது. தீமையாட்சி, தீமை எப்போதும் தீமையையே தரும். தீமை ஒருபோதும் நன்மையை தராது. ஆகவே இயேசுவுடைய வழியிலே நாங்கள் இறையாட்சியை நோக்கி நல்ல தீர்மானங்களை எடுக்கின்ற பொழுது, மனம் மாறி இறையாட்சியை நோக்கி நல்ல தீர்மானங்களை எடுக்கின்ற பொழுது நாங்கள் நன்மை வழியிலே வாழலாம். அது எங்களுக்கும் எல்லாருக்கும் நல்லதை தரும். ஆகவே இந்த தவ காலத்திலே நாங்கள் தீமையுடைய வழியிலே சென்று விடாமல், தீமைக்குள்ளே விழுந்து விடாமல், தீமை ஆட்சியிலே கவரப்பட்டு விடாமல் இறையாட்சியை நோக்கி பயணிக்க கடவுள் எங்கள் எல்லாருக்கும் நல்லருள் தருவாராக. ஆமீன்.